வந்தே மாதரம். எங்கள் குடும்பத்தை வாரிசு அரசியல் என்று சொல்லும் நரேந்திர மோடி அவர்களே, இந்த நாட்டின் ஜனநாயகம் எங்கள் குடும்பத்தின் ரத்தத்தால் எழுதப்பட்டது. எங்கள் நரம்புகளில் ஓடும் இந்த ரத்தத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. உங்களைப் போன்ற கோழைகளின் முன் அடிபணியாது. பிரியங்கா காந்தி, உங்களைப் போன்ற கோழைகளின் முன் அடிபணியாது. அந்த அம்மா ஏன் மோடியை பார்த்து கோழைன்னு சொல்கிறாங்க? என்ன கோழை அவர்? என்னப்பா கோழை? மிஸ்டர் மோடி, உடனடியாக சோனியா கிட்ட வாடகை, வீட்டு வாடகை பாக்கியம் வாங்குங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த மாதிரி ஒத்த விரலை காட்டி பிரியங்கா சந்திராசாமி சந்திராசாமின்னு கதறினானுங்க. 2009இல் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கதறினாங்க, சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னணின்னு. அவள் சந்திராசாமியை பற்றி கேட்க மாட்டேங்கிறா. ஏன் சந்திராசாமி அவங்க பிடிக்கவில்லை அப்படின்ட்டு. அவங்களே பிடிச்சிருக்கலாம், பிடிக்கல. ஆனால் நளினியெல்லாம் போய் பார்த்து ரகசியம் பேசினாங்க. இந்த அம்மா தியாகம் ரத்தத்தினால் எழுதப்பட்டதான் ஜனநாயகம், எங்கள் குடும்பத்தின் ரத்தத்தால் எழுதப்பட்டது அப்படியா. அப்புறம் அடுத்தது ஜோக்கர். உத்தரகாண்ட் மக்களைப் போல் நாட்டுக்காக எனது குடும்பமும் தியாகங்களை செய்துள்ளது. ராகுல் காந்தி உருக்கம். டேராடூன், டிசம்பர் 7. உத்தரகாண்டில் அடுத்த ஆண்டு பிராக்கெட் 2022 சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக காங்கிரஸ் கட்சியின் பிரச்சாரத்தை டேராடூனில் நேற்று ராகுல் காந்தி தொடங்கினார். பாகிஸ்தானில் போரில் வெற்றி கொண்ட பொன்விழாவை ஒட்டி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் பேசும்போது ராகுல் காந்தி கூறுகையில், நாட்டின் பெருமைக்காக உத்தரகாண்டைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்கள் உறவுகளை இழந்திருப்பது போல் எனது குடும்பமும் நாட்டுக்காக பெரும் தியாகங்களை செய்துள்ளது. இதுவே உத்தரகாண்டுடனான எனது உறவாகும் என்று உருக்கத்துடன் கூறினார். தனது பாட்டியும் முன்னாள் பிரதமரான இந்திரா காந்தியை பற்றி அவர் கூறும்போது, நாட்டுக்காக அவர் இந்திரா காந்தி 32 தோட்டாக்களை தனது உடலில் பெற்றுக்கொண்டார். ஆனால் 1976ஆம் ஆண்டு போர் வெற்றி தினத்தையொட்டி டெல்லியில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் அவரது பெயரை கூட டெல்லியில் அவரை பெயரை கூட குறிப்பிடவில்லை. அது என்ன 1971 71இல் இந்திரா தானப்பா இருந்தாங்க. என்னமோ செய்தி போட்டு தப்பாக போட்டுருக்குறான். ஆனால் ராகுல் காந்தி உருக்கம், சோனியா தியாகமாக ரத்தத்தால் எழுதப்பட்டதான். ஆனால் மோடி அதெல்லாம் கேட்கவே மாட்டார். மோடி கச்சத்தீவு கச்சத்தீவு அப்படின்னு கச்சத்தீவு கதையை விட்டுக்கிட்டு இருப்பார். கச்சத்தீவு கச்சத்தீவுனா தமிழை ஏமாந்துருவானா? ஏ கச்சத்தீவு மீனவர்களை சுட்டு கொண்ட வழக்கு ஒன்று பெண்டிங்கில் இருக்குது மிஸ்டர் மோடி, அதை போடுங்க. ஸ்ரீபெரும்புதூரில் நான் நிற்கிறேன், பச்சை மிளகா சின்னத்தில் நிற்கிறேன், ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக. முக்கியமாக அது ராஜீவ், ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர் செலக்ட் பண்ணது ராஜீவ்காந்தி கொலைக்காக தான். என்னெல்லாம் கூத்தடிச்சிருக்கானுங்க அந்த காலத்தில் அப்படின்னு. அதனால் விரைவில் சந்திப்போம். ஜெய்.